மக்களே, அழகாக ரெடி ஆகியாச்சு பார்த்துக்கோங்க. சந்தைக்கு தான் போக கிளம்பியிருக்கேன். இனி வந்து சந்தையில் போய் வீடியோலாம் போடுறேன். இன்றைக்கி வந்து வாத்தியார் விளை சந்தைக்கு தான் போக போகிறேன். சரியா மக்களே, தொடர்ந்து என் கூட ஃபாலோ பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 10 மணி இருக்கும். இனி வந்து அங்கே போய் வீடியோ போடுறேன். சரியா? மாமா பாருங்கள், மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, கொய்யாக்காய் காமிங்க.
கொய்யாக்காய் கொய்யாக்காய்.
கொய்யாக்காய் வெட்ட போகிறாமா. சரி மாமா, நான் இனி போயிட்டு வரேன்னா பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
சரி மக்களே, நான் இம்மா இனி சந்தைக்கு போய் ஃபாலோ பண்ணலாம் வீடியோவை. மக்களே, நம்ம சந்தைக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தாத்தா அழகாக தள்ளு வண்டியில் வளையல், ஸ்லைடு, பாசி எல்லாம் வச்சுட்ருக்காங்க. தாத்தா, எப்படி இப்போ வியாபாரம்லாம் போதா நல்லா?
போதும்மா, பரவாயில்லம்மா.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
வீடியோ பார்த்து யாராவது கேட்டாப்புல உங்கள்கிட்ட?
ஆ கேட்காங்க கேட்காங்க, வீடியோ பார்த்து கேட்காங்க.
ஆ, சரி சரி சரி. தாத்தாட்ட வந்து ரொம்ப லாபம்லாம் போட மாட்டாங்க. 1 ரூபா 2 ரூபா லாபத்துக்கு அழகாக விற்பாங்க பார்த்துக்காங்க. தாத்தா பார்த்தா நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம் தாத்தாக்கு. ஆரம்ப விலை எவ்வளோ ரூபா தாத்தா உங்கள்கிட்ட திங்ஸு?
ஆரம்ப விலை எல்லாம் 5 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரை.
5 ரூபாலேருந்து 50 ரூபா தான், அதுக்கு மேலே இல்லை.
50 ரூபா வரை, அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே பொருள் நம்ம.
மக்களே, எந்த கடையிலையாவது இப்படி 5 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்குதா? நம்ம தாத்தாட்ட மட்டும்தான். சரியா தாத்தா, பாய் சொல்லுங்க.
ஆ, பாய்.
அப்படியே இது வந்து எங்கள் அண்ணனோட கடை பார்த்துக்காங்க. எங்கள் அண்ணன்ட்ட எல்லா வகையான காய்கறிகளும் இருக்கும். பார்த்தீங்களா மக்களே, எல்லா காய்கறியும் வச்சுருப்போம். எல்லாமே அன்னன்னைக்குள்ள ஃப்ரெஷ்ஷான காய்கறி. இஞ்சி, இதான் வழுதுனங்காய். நிறைய பேர் வழுதுனங்காய் என்னன்னு கேட்பீங்களா? இதான் வழுதுனங்காய். இது வந்து ஸ்வீட் கானா சாதா கானா? எவ்வளோ ரூபா? 10 ரூபாயா? ஒரு கான் 10 ரூபா.
இல்லை, இப்போ போட கண்ணு
அதெல்லாம் எவ்வளோ ரூபாண்ணே?
கால் கிலோ 15.
15 ரூபா. அண்ணே, காய்கறி விலையெல்லாம் எப்படி? கத்திரிக்காய் எவ்வளோ? கத்திரிக்காய் எவ்வளோ?
கால் கிலோ 20 ரூபா.
கால் கிலோ 20. தக்காளி கிலோ 50 ரூபா.
தக்காளி கிலோ 50 ரூபா.
பல்லாரி 50.
வெள்ளரி கிலோ 50 ரூபா.
உருளைக்கிழங்கு கிலோ 50.
உருளைக்கிழங்கு கிலோ 50 ரூபா.
பயிறு
பயிறு கால் கிலோ 15 ரூபா.
கால் கிலோ 15.
என் மருமகளும் பார்த்துட்டா மக்களே. நீ எல்லாம் போடுறியா? சிங்குக்கு இதை மாத்திரம் போட இல்லையாப்பா? சிங்குக்கு இதையும் கொஞ்சம் போடு.
சிங்கு வந்து வரமாட்டேன்னு சொல்கிறான்ல.
ஆமா, சிங்குக்கு வீடியோவும் போடணுமா?
அப்படியா? நிறைய பேர் சிங்கு வீடியோ கேட்க தான் செய்யாவ.
வீடியோ என் பேத்தி சொல்ல சிங்குக்கு வீடியோவும் போ.
சிங்குக்கு ஏதோ பர்சனலாக ப்ராப்ளம் இருக்குது, என்ன செய்ய முடியும்?
அப்படியா? நீ சொன்ன மாதிரி அந்த கடைக்கு நான் போனேன்.
என்ன கடைக்கு?
அந்த சோளமும் ஒரு மாதிரி பேப்பர் மிட்டாய் வச்சிருக்காங்க தெரியுமா?
அப்படியா? 19 கிட்ஸ் கடைக்கா?
அதுக்குள்ள போயிட்டேன். நான் சொன்னேன், ரம்யா இன்னொரு கடை போட்டிருக்கா பார்த்துக்க, அதையும் பார்க்கணும். ஒரு கடைக்கு போயிட்டேன். அதே மாதிரி கருவாட்டு கடைக்கு அன்னைக்கு போயிட்டேன்.
ஆ,
நீ வீடியோ போட்டது பார்த்து பார்த்தா போனேன். சூப்பர் கருவாடு கூனியெல்லாம் 50 ரூபாய்க்கு பரவாயில்ல பார்த்துக்க.
நிறைய தராங்கல்ல 50 ரூபாக்கெல்லாம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம்,
பொருளும் நல்லா இருக்கு.
சரி சரி, thanks aunty.
ஆ.
வாரியல் இருக்குது சந்தையில், புளிச்சங்காய். பாட்டி வருது, பாட்டி வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன். அந்த பாட்டியா? ஆமாம், இதான் நம்ம புளி. அப்படி இல்லை, நீங்கள் அப்புறம் ஒரு வேளை திட்டிட கூடாதுல்ல, எல்லாரும் விரும்ப மாட்டாங்க ஆண்டி. ஏதா பாட்டி புளிச்சங்காய் எவ்வளோ ரூபா பாட்டி? 5 ரூபா. புளியெல்லாம் வச்சுருக்காங்க பாட்டி வாத்தியார் விலை சந்தையில். அப்புறமா நம்ம ஜீனத்தத்தை பாருங்க, நிறைய காய்கறி எல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ ரூபா எல்லாம்?
எல்லாம் 10 ரூபா 5 ரூபா.
எல்லாம் 10 ரூபா 5 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. சரியா? ஜீனத்தை பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி. பாட்டி வாரியல் எவ்வளோ?
அது ஒரு கேன்சர் நோயின்னு சொல்லிட்டாடி.
எனக்குன்னா 25 ரூபா, வேறு எல்லாருக்கும் 30 ரூபாயா?
ஒரு கேன்சர் நோயின்னு சொல்லிட்டேன்.
யா
இல்ல போயில்ல, எனக்கு அது
உங்களுக்கா? எதில்? அப்படியா? சரி சரி சரி. இவங்க வந்து ஒரு பிரஸ்ட் கேன்சர் பேஷண்ட் ஆகும். ஒரு நெஞ்சு இல்லாமல் தான் இருந்து விற்றுட்ருக்காங்க. இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் மக்களே. சரியா? பாட்டிக்கு எத்தனை வயசு ஆகுது?
பாட்டியா? பாட்டிக்கு 80.
80ஆ? வாங்க பாட்டி, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போதே 80ல தான் இருக்குதியா?
என்ன மண்டை அடிக்காது. என்ன
எங்கள் பாட்டிக்கு வயசு உங்களுக்கு? மக்களே, நான் சும்மா ஃபன் பண்ணேன். நம்ம தெரிஞ்ச பாட்டி, சொந்தக்கார பாட்டி, அதனால தான். சரியா? அப்படியே பாருங்க, கீரை எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. எல்லா வகையான கீரையும் வச்சுருக்காங்க.
கீரை
அப்புறமா நம்ம தாத்தா வந்து வண்டியை விட்டுட்டு இப்போ வந்து, ஏன் தாத்தா வண்டியெல்லாம் கொண்டு வரலையா?
நம்மளால களியில் நமக்கு அதான் எப்படி போட்டுருக்கோம்.
களியாத்தனால தாத்தா வண்டியை தள்ள முடியாது பற்றியெல்லாம். எவ்வளோ ரூபா எல்லாம்?
5 ரூபா 10 ரூபா அப்படி ஐட்டம் இருக்கு. இந்த ஐட்டம் 5 ரூபா, இதெல்லாம் 10 ரூபா.
எல்லாம் 5 ரூபா 10 ரூபா இருக்குது. மொத்தம் ஹையஸ்ட் ரேட்னா எவ்வளவு? கூடுதல் ரேட்னா?
கூட 10 ரூபா.
கூடுதல்னா 20 ரூபா தானா? இங்கே உள்ள திங்ஸில் எது அதிகமான விலை?
அதிகமான விலை ஒன்றும் நமக்கு எல்லாம் 10 ரூபா ஐட்டம் தான்.
10 ரூபா 20 ரூபா தானா?
10 ரூபா 5 ரூபா.
அப்படியா? தாத்தாட்ட வந்து 10 ரூபாய்க்கு மேலே பொருளே இல்லையா மக்களே, பார்த்துக்காங்க. அதனால் வாத்தியார் உள்ள சந்தைக்கு வந்தாங்கன்னா தாத்தாட்டே வந்து வாங்கிட்டு போங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே வச்சுருக்காங்க. பட்ஸு.
பாட்டியிலேருந்து நான் மூப்பு, உங்க பாட்டிக்கு இழப்பம் சொல்லாத.
அப்படியா? மூப்பா பாட்டி?
அப்போ சந்தையில் ஆமா, கிலோ என்ன விலைன்னு?
அப்புறமா நிறைய பேர் இந்த சட்டியெல்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. இந்த பாட்டிகிட்ட தான் வாங்குவோம். இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே 10 10 ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க.
எஸ்டேட்டுக்கு போகிறேன், அங்கே வந்து ஒருத்தர் வாங்க காணாத.
வாங்கலையா யாரும்? பாட்டி வருத்தப்படாத, யாருமே வரலன்னு வந்து வாங்குங்க மக்களே. இதெல்லாம் எவ்வளோப்பா பாட்டி? சின்ன சட்டி பெரிய சட்டியெல்லாம்
அதெல்லாம் 60.
60, 80, 30, 20 எல்லா ரேட்லேயும் இருக்குது மக்களே.
ஆமாம், அது எல்லாம் கம்பெனி வரும். டாட்டாலேருந்து ஏன் அம்பானிட்ட இருந்து வரலையா?
டாடா கம்பெனி ரசகலி, டாடா கம்பெனி ரசகலி, டாடா கம்பெனி ரசகலி அம்மா, டாடா கம்பெனி ரசகலி. பச்சை பழத்துக்கு அழகப்பாரு, பச்சை பழத்துக்கு அழகப்பாரு, பச்சை பழத்துக்கு அழகப்பாரு, பச்சை பழத்துக்கு அழகப்பாருமா, பச்சை பழத்துக்கு அழகப்பாரு.
மோரிஸ் பழம் அப்படிதானே? பச்சை பழம்.
பச்சை பழத்துக்கு அழகப்பாரு, பச்சை பழத்துக்கு அழகப்பாரு. டாடா கம்பெனி ரசகலியம்மா.
தாத்தா கையில் ஒரு கோல் இருக்க, கோல் கோல் பிடிச்சிட்டுலாம் இருக்கீங்க. அந்த சைடு வீரக்கோல்.
மருமலை டாடா கம்பெனி ரசகலி, டாடா கம்பெனி ரசகலி.
பூ கட்டி கட்டியே வியாபாரம் நடக்கிறது. எவ்வளோ ரூபா இதெல்லாம் அக்கா? 10 ரூபாயா?
20 ரூபா, 10 ரூபா.
20 ரூபா, 10 ரூபா. தொங்கு எவ்வளவு? 7 பீஸ் 50ஆ? சரி சரி, 7னா 50 ரூபா. பாட்டி கொடைங்க. சரி சரி.
ஒரு கட்டு அரைக்கீரை 10 ரூபா, 10 ரூபா.
சோப்பு கீரை,
சோப்பு கீரை 10 ரூபா.
ஃப்ரெஷ்ஷான கீரை 10 ரூபா.
10 ரூபா.
அப்படி ஒரு ஆட்டம் போடுங்க.
தோழி ராகம் பாடவா பாடி.
இந்த தாத்தாக்கு சவுண்ட் வராதானா?
நம்ம பாடுவோம் என்ன மாட்டோம்.
ஆ சரி தாத்தா. தரசு எவ்வளோ ரூபா?
எவ்வளோக்கு வேணாலும் இல்லை, 50, 100.
50 ரூபா, 100 ரூபாக்கு கேட்ட மாதிரி கொடுப்பாங்க. கலாத்தேட்ட மீன்லாம் இருக்குது பாருங்க.
போகட்டும் போடட்டும். வாங்க நெத்தலி 50 ரூபா, நெத்தலி 50 ரூபா, சால 50 ரூபா. வாங்க நெத்தலி 50, சால 50, நெத்தலி 50, சால 50.
சக்கையெல்லாம் வச்சுருக்காங்க நம்ம அஜய் ஸ்டோர். என்ன எடுத்துறான்னு சொல்லிட்டு கரெக்டாக போஸ் கொடுக்குது இல்ல.
தக்காளி 20 20 20 20 20.
40 ரூபா, 40 ரூபா தக்காளி, 40 ரூபா தக்காளி, அள்ளிக்கா மாத்தியா. தக்காளி 40, தக்காளி 40.
நம்மளை அதெல்லாம் போகும்.
ஒரு கிலோ தக்காளி 40 ரூபா முடியா? 40 ரூபா.
அப்பாட்ட பாருங்க, எல்லா காய்கறியுமே 10 10 ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க. எந்த காய்கறி எடுத்தாலும் 10 ரூபா. காலிஃப்ளவர் இல்லைப்பா?
காலிஃப்ளவர் 50 ரூபா.
50 ரூபாயா?
ஒரு முருங்கைக்காய் 10 ரூபா.
அம்மா வாம்மா வா வா மின்னல் வா வா கொளிசால அவ்வளோ 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா.
50 ரூபா. அவ்வளோ சூடு.
அம்மா கொளிசால 50 ரூபா 50 ரூபா.
என்ன சூறா எல்லாம் 50 ரூபா. 180. ஐஸ் கிடையாது, நல்ல மீன்ல.
வா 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 கொளிசால அவ்வளோ 50 ரூபா.
ரெண்டையும் கலந்து கேட்கும். ரெண்டையும் கலந்து 50 ரூபான்னு கொடுங்க. இந்த ரம்யா. ஒரு 50 போடு.
50 ரூபா இருக்கா? 50 ரூபா இருக்கா?
மக்களே, சந்தை ஃபுல்லாக கறங்கிட்டு கடைசியாக நம்ம அம்மா பார்க்க வந்தாச்சு. பார்த்தீங்களா, அம்மா காய்கறி வித்துட்டு இருக்காங்க. ஃபுல் சந்தையும் போக முடியல, பாதி சந்தை தான் போயிருக்கேன். எப்படி இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய். இன்னொரு விளாகில் பார்க்கலாம். டாட்டா.